நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவிளக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. உடல் ஊனமுள்ள மனைவி யாருக்கு அமையும், ஊனமான மனைவி யாருக்கு அமையும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். அடியேன் அடிக்கடி சொல்லும் ஒரு வாசகம், எனது அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த வலைதளத்தை பயன்படுத்துவது என்பது உங்களுக்கு தெரிந்த உண்மைதான். ஒவ்வொருவருக்கும் நல்ல அழகான மனைவி வரணும், அறிவான மனைவி வரணும், திறமையான மனைவி வரணும், ஆரோக்கியமான மனைவி வரணும் என்பது நினைப்பதும் இயல்புதான். ஆனால் சிலருக்கு மட்டும் கிரக ரீதியாகவும் அவர் வாங்கி வந்த ஊழ்வினையின் பிடிவாகவும் ஒரு குற்றமுள்ள மனைவி, உடல் ஊனமுள்ள பெண் மனைவியாக வந்து விடுவாள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக உடல் உச்சமெல்லாம் வந்த பொண்ணு திருமணத்துக்கு அப்புறம் உடல் உச்சமாயிரும். ஏதோ ஒரு உடலில் சின்ன அங்கவீனம் ஏற்பட்டுரும். இது எப்படி இருந்தால் இது நடக்கும் என்ற சிந்தனை பார்ப்போம். இப்போ மங்களேஸ்வரி ஒரு நூலில் ஒரு பாடல், அருமையான பாடல். இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அணுவு ஜாதகத்தை பார்த்துக்கலாம். இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தஞ்சி பதினொன்று தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒம்பது முப்பத்தி ஒன்று பிஎம். இருபத்தஞ்சி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒம்பது முப்பத்தொன்று பிஎம், நாமக்கல் மாவட்டமே பிறந்து ஆண் ஜாதகம். இவருடைய லக்கணம் வந்து கடகலக்கணம். லக்கணத்தில் குரு பகவான் கேது, லக்கணத்துக்கு ஐந்தில் சூரியன் புதன் சுக்கிரன், லக்கணத்துக்கு ஆறில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஏழில் ராகு, லக்கணத்துக்கு எட்டில் சந்திரன் கும்பத்தில், லக்கணத்துக்கு பதினொன்றில் செவ்வாய், அதாவது ரிஷபத்தில் செவ்வாய். நவாம்ச லக்கணம் பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தம் லக்கணம் வருது. சூரியன் கேது வந்து கன்னியில், விருச்சக சுக்கிரன், தனுசில் குரு சனி, மகரத்தில் வந்து சந்திரன், மீனத்தில் புதன் ராகு, மேசத்தில் செவ்வாய். இவர் பிறக்கும்போது ராகு திசை வந்து பன்னெண்டு வருஷம் அஞ்சு மாதம் பன்னெண்டு நாள். அதுக்கப்புறம் குரு திசை பதினாறு வருஷம். இப்போ சனி திசையில் கேது புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதகம் நம்மளுடைய தொடர்ந்து வாடிக்கையாளர். இவர் இவர் ஜாதகத்தை நம்ம எழுதி கொடுத்துருக்குறோம், கையில் கணிச்சு எழுதி கொடுத்துருக்குறோம். முப்பது வருஷமாக என்கிட்ட தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க தான். இவருடைய திருமணத்தின் போது இந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, படிக்கிறது எல்லாம் சொன்னோம். இவர் படிப்பு சுமார் தான், பெருசாக வரலை. சுயதொழில் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் நிறைய சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கார், தப்பில்லை. ஒரு மூன்று தொழில் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் திருமணத்தப்ப அடியன் சொன்ன ஒரு கருத்து இவங்களுக்கு பிடிக்கலை. அதாவது உங்கள் ஜாதகத்தில் ஒரு பாடல் படி உடல் ஏதாவது ஒரு சின்ன குறை இருக்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அந்த கருத்து அவங்களுக்கு பிடிக்கலை. இடையில ஒரு ஒரு நாலு மூணு வருஷம் நாலு வருஷம் என்கிட்ட வரல, திருமணத்தை போல் வரல. திருமணம் முடிஞ்சிருச்சு. இப்போ சமயத்தில் வந்தாங்க. இப்போ வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, மீண்டும் பார்க்க வந்தாங்க. அப்போ தான் அடியன் சொன்ன சம்பவம் நடந்ததை சொன்னாங்க. அதனால தான் இந்த கட் இந்த வீடியோ போடுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, உடல் ஊனமான, அதாவது சின்ன உச்சம், பெரிய கைகால் பக்கம் பெரிய பாதிப்பான பொண்ணு வேண்டாம், உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை. ஆனால் ஒரு சின்ன குறை, உதாரணத்துக்கு கால் விரல், கையில் விரல், ஏதாவது ஒரு சின்ன கண் பிரச்சனை, ஒரு சின்ன உடல் உச்சம் இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க ஏற்றுக்கலை. இப்போ அந்த பொண்ணு, இப்போ இவர் பார்த்தீங்கன்னா விவசாயம் இருக்குது, ரைஸ் பிளவர் ரை பிளவர் மாவு அரைக்கிறது, மிளகாத்தூள் அரைக்கிறது, இது மாதிரி மில் வச்சுருக்காரு, ரெண்டு மூணு பக்கம் இருக்குது. திருமணம் வந்து சனியில் சனி புத்தியில் முடிச்சாச்சு. கடைசியில் சனியில் புதன் புத்தி வரும்போது ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த பொண்ணு கணவனுடைய வேலைக்கு துணையாக இருக்கிறதுக்காக போய் மிஷினில் கையை விட்டு நாலு விரல் துண்டாயிடுச்சு, நான்கு விரல் துண்டாயிடுச்சு. இப்போ கையில் தான் போட்டிருப்பாங்க. அப்போ பிறக்கும்போது ஆரோக்கியமாக பிறந்து உடல் உச்சமில்லாமல் பிறந்து திருமணத்துக்கு அப்புறம் உடல் உச்சமாகுதுன்னா அதுக்கு என்ன காரணம்? இவர் ஜாதகத்தில் வரக்கூடிய மனைவி உடல் ஊனமாக இருக்க வேண்டும் அல்லது உச்சமாக இருக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் வரும்போது நல்ல பொண்ணாக வந்தது, வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உடல் உச்சமாயிடுச்சு. அது பாருங்கள், ஒரு அருமையான பாடல். கட்டம் தெரிஞ்சுக்கிட்டோம், திசாபத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். பிறக்கும்போது ராகேஷை வந்து பதினெட்டு பன்னெண்டு வருஷம் அஞ்சு மாதம், குரு பதினாறு, சனியில் சனி புத்தியில் marriage, சனியில் புதன் புத்தி வந்தோடனே இவருடைய மனைவிக்கு கருவிகளால், அதாவது இயந்திரத்தில் கைவிட்டு ஒரு விரலில் ஒரு கையில் நாலு விரல் துண்டிக்கப்பட்டது. அது வைத்தியம் பார்த்தா முடியாது, சு துள்ளமாக துள்ளி விழுந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, உச்சம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபம் ஜாதகம் நம்ம திருமணத்தை சொன்ன வாசம் அவங்க ஏற்றுக்கலை, அது நடந்தது. அதுக்கு என்ன காரணம், ஏன் அப்படி சொன்னோம் அன்னைக்கு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மங்களேஸ்வரி ஒரு நூல் அருமையான பாடல் இருக்குது. என்ன பாட்டுனா, கோணத்தில் ரவி வெள்ளி கூடியிருக்கும் போது, கோணத்தில் ரவி வெள்ளி கூடியிருக்கும் போது காணும் இப்புவியில் உதித்த காலைக்கு யோகம் தானே. அது யோகம்தான் அப்படின்ட்டார். இவர் மனைவியார் செல்வாக்காக இருக்கார், இயற்கை செல்வாக்காக இருக்கிற தப்பு இல்லை.
பாருங்கள், ஊனமே அங்க இனத்துடன் மனையால் தானும் பூனமே கிடைக்கும் என்று புகழுவாய் புவியோருக்கு. சூரியன் சுக்கிரன் கூடிட்டாவே அவங்களுக்கு மனைவிக்கு ஒரு சின்ன குறையாவது இருக்கணும், உடல் ஊனம் இருக்கணும் பாடல் சொல்லணும். மீண்டும் பா அந்த பாட்டு பாருங்கள், நாலு வரி பாட்டு தான். நூற்றி முந்நூற்றி மூணாவது பக்கத்தில் இந்த பாட்டு இருக்குது. அந்த புக்கு இருந்தால் எடுத்து படித்து பாருங்கள். மங்களேஸ்வரர் நூலில் முந்நூற்றி மூன்றாவது பக்கத்தில் இந்த பாடல் இருக்குது. கோணத்தில் ரவிவெள்ளி கூடியிருக்கும் போது காணும் இப்புவி உதித்த காலைக்கு யோகம்தான் ஊனவே அங்க அங்க ஊனத்துடன் மனையால் தானும் அங்க வீணத்தோடு மனையால் தானும் பூனவே கிடைக்கும் என்று புவியோருக்கு புகழ்வாயு. இப்படி ஒரு சூரியன் சுக்கிரன் கூடி ஒன்று ஐந்து ஒன்பது இருந்துட்டால் அவங்களுக்கு வந்து வரக்கூடிய மனைவிக்கு உடல் உச்சம் இருக்கும்னு பாடல். இவர் ஜாதகத்தை பாருங்கள், லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. திரிகோணத்துக்கு வந்துட்டாங்களா? ரைட்டு. இப்போ அவருக்கு திசை இல்லை, சூரிய திசையும் இல்லை, சுக்கிர திசையும் இல்லை, ஆனால் சனி திசை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சூரியன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சனி சாத்தில் இருக்காங்க. ரெண்டு பேருமே சனி சாத்தில் இருக்காங்க. சனீசை வந்துருச்சு. சனியின் சாரம் பெற்ற யார்? சூரியன் சுக்கிரன். அவங்க எங்கே இருக்காங்க? திரிகோணத்தில் இருக்காங்க. அப்போ கிரக அமைப்பு இருந்தாலும் திசாபுத்தி வந்துட்டால் நடந்தே தீரும். இந்த பாருங்க, சூரியன் சுக்கிரன் கூடி திரிகோணத்துக்கு வந்துட்டார். அவரின் சாரம் பெற்ற திசையில் ஜாதருக்கு, ஜாதகருடைய மனைவிக்கு உடல் உச்சமானது. வலது கையில் நாலு விரல் துண்டாயிடுச்சு. பாடல் அப்படியே இருக்கு பாருங்க. சரி, இது மட்டும் போதுமா? துணை விதி வேணுமல்லவா? முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் ஏழாமதி ஆறில் மறைந்து விட்டார், லக்கணத்துக்கு ஏழாமதி ஆறில் மறைந்து விட்டார். அந்த ஜாதனுடைய மனைவிக்கு நோய் வருமா? எதிரியாக போய் பிரிஞ்சிடுவாங்களா? அல்லது சோரம் போவாங்களா? இந்த மூணு ஒன்று நடந்தே தீரும். அது நடக்குமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஜோதிட திறமை, ஞானம், அறிவு, ஆராய்ச்சி தேவை. இந்த மூணில் ஒன்று சந்திச்சாகணும். இவருக்கு ஏழாம் அதிபதி யாருக்கு போயிட்டார்? மனைவி பிரியவே இல்லை. ஏன்னு கேட்டால் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை குரு பார்த்துறார், சுக்கரனு குரு பார்த்துறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டையோ ஏழாம் அதிபதியோ சுக்கரனையோ சுபபலம் பெற்ற பலம் பெற்ற குரு பார்த்து விட்டால் மனைவி பிரிய மாட்டாங்க, மனைவிக்கு சோரத்தன்மை வராது. ரெண்டு பாயிண்ட். அப்போ இந்த என்ன ஆகும்? பிரியவும் மாட்டாங்க, சோரத்தன்மை இருக்காது. அப்போ என்ன ஆகும்? நோய் உண்டு. அதாவது நோய் அல்லது உடல் உச்சம் ஏற்பட்டுரும். இது தீர்மானிக்கணும். இது ஜோதிடருடைய திறமை, அவங்களுடைய அறிவு, ஆராய்ச்சியால், அனுபவத்தால், ஞானத்தால் உணர்ந்து சொல்லி புரிய வைக்கணும். இப்போ இந்த மூணில் ஒன்று நடந்தால் அவன் எப்படி? ஒன்று நோயாளியா, அல்லது சண்டைக்காரியா, பிரிஞ்சு போயிடுவாங்களா, அல்லது சோரம் போவாங்களா? இந்த மூணு கண்டுபிடிக்கணும். இப்போ சோரம் போக மாட்டாங்க, பிரியவும் மாட்டாங்க, அப்போ உடல் உச்சமாகும்.
எப்படி உச்சமாகும்? அடுத்த பாயிண்ட் பாருங்கள். எந்த ஒரு ஜாத்திலுமே பன்னெண்டாம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாவது சொல்லக்கூடிய கிரகம் ராகு கேதுவை கூடி கேந்திரத்தில் இருந்தால் அவளுக்கு உடல் உச்சமாகும். இது வந்து சாதக அலங்காரத்தில் அற்புதமான பாடல் இருக்கிறது. லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி பாம்பை கூடி கேந்திர கோணத்தில் இருந்தால் அவர்களுக்கு உடல் உச்சமாகும். இப்போ இந்த பொண்ணுக்கு இப்போ ஜாதகத்தில் பாருங்கள், ஏழாம் அதி ஏழாம் இடம் மகரம். மகரத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி யார்? குரு பகவான். அந்த குரு யாரோட கூடியிருக்காரு? கேதுவோட கூடி ராகு பார்த்துக்கிட்டு இருக்கார். எங்கே இருக்கார்? ஏழாம் இடத்துக்கு கேந்திரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ ரெண்டாவது ஒத்து போச்சுங்களா? பன்னெண்டாம் அதிபதி பாம்பை கூடி கேந்திர கோணத்தில் இருந்தால் உடல் உச்சம். அப்போ உடல் உச்சம் தகுதியாக இருக்க அர்த்தம். ரெண்டு. அது மட்டும் போதுமானு கேட்டால், எந்த ஒரு ஜாதகத்திலையும் சுக்கிரனுக்கு வந்து சுக்கர் வந்து கலத்திரக்காரகன். அந்த சுக்கிரனுக்கு அந்த லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியோ பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு இருந்ததுன்னா அவங்களுடைய மனைவிக்கும் உடல் உச்சம் ஏற்படும். அதாவது நோய் உடல் உச்சம் கண்டிப்பாக ஏற்படும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதையும் கவனிக்கணும். சுக்கிரன் என்ற சுக்கிரனோட சுக்கிரன் வந்து பொதுவாக கலத்திரக்காரகன். அவருக்கு எட்டோன் ஆறோ எட்டோன் பண்ணுற தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். இருந்தால் கண்டிப்பாக கோளாறு வந்துடும். இந்த இந்த பொண்ணுக்கு பாருங்கள், இந்த ஜாத்து பாருங்கள், சுக்கிரன் யாருன்னு கேட்டிங்களா? சுக்கிரன் அஞ்சில் இருக்கார். யாரோட சேர்ந்து இருக்காருன்னு கேட்டால் லக்கணத்துக்கு அஷ்டமாய் சாரை வாங்கிட்டார், சனிபவன சாரை வாங்கிட்டார், பன்னெண்டாமதி கூடிட்டார், பன்னெண்டாமதியோட கூடிட்டார். இது ஒரு காரணம். மூணாச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்களா, சூரியன் சுக்கிரன் கூடி ஒன்று அஞ்சு ஒம்பது இருந்தால் மட்டும் மனைவிக்கு குற்றம் வராது. ஏழாமதி கெட்டால் மட்டும் குற்றம் வரும். ஏழாமதி சொல்லக்கூடிய கிரகம் ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ மறைஞ்சிட்டா அந்த பாயிண்ட் எடுத்துக்கலாம். இந்த பாயிண்ட்டை பால் சொன்ன பாயிண்ட் எடுத்துக்கலாம். திரிகோணத்தில் சூரியன் சுக்கிரன் இருந்தால் மட்டும் மனைவி ஓடணும்னு சொல்லி எடுத்துக்கூடாது. ஏழாமதி கெட்டு போனால் கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆறா ஏழ ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாமதி கெட்டாலும் எடுத்துக்கலாம். ஆச்சுங்களா? அதை பாரு பாருங்க, முக்கியமான இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி திசையில் புதமுத்தில் ஏற்பட்டிருக்கு. இதில் பாருங்கள், திசானம் எப்படி பாருங்கள். லக்கணாதிபதி திசை நடைபெறும் காலத்தில் ஆறாமதி புத்தி நடந்தாலும் அல்லது ஆறாம் திசை நடைபெறும் போது லக்னாதி புத்தி நடந்தாலும் இவளோடு அஷ்டமாய் சம்பந்தப்பட்டு விட்டால் ப்ளஸ் சூரியன் கூடிவிட்டால் நிச்சயமாக உறுதியாக சத்தியமாக அந்த நபருக்கு விபத்து ஏற்பட்டே தீரும். அதன் மூலம் அங்கம் பழுதுபட்டே தீரும். இதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் தெளிவாக ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், மகர லக்கணம், சனி திசை, லக்னா திசை நடந்துகிட்டு இருக்குது. அடுத்து புத்தி லக்கணத்துக்கு ஆறாமதி புத்தி நடந்துகிட்டு இருக்குது. யார் சேர்ந்திருக்கா? மகரத்துக்கு அஷ்டமாய் சேர்ந்திருக்கார். அப்போ லக்னாதிபதி திசையில் ஆறாம் அதிபதி புத்தியில் அஷ்டமாய் தொடர்பு பெற்று ப்ளஸ் சூரியன் சம்மந்தப்பட்டால் நிச்சயமாக அவமரத்து ஏற்பட்டே தீரும். அதில் உடல் உச்சம் ஏற்பட்டே தீரும். இதெல்லாம் ஒரு அற்புதமான விதிகள்.
இந்த பொண்ணுக்கு அந்த சனியில் புதமுத்தியில் சம்பவம் நடந்து முடிஞ்சு, ஆனால் மற்ற எந்த உயிருக்கு ஆபத்து இல்லை, ஒற்றுமையாக இருக்காங்க, குழந்தை இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, தொழில் இருக்குது, அதெல்லாம் ஓகே, யோகம்தான். மனைவி வந்ததுக்கு செல்வாக்கு பெரிய இருக்குது, இடம் வாங்கியிருக்கார், வீடு கட்டியிருக்கார், செல்வாக்கு இருக்குது, அதை பற்றி எந்த குற்றம் இல்லை. ஏன்னா சொல்லிட்டேன், பாட்டு சொல்லிட்டாங்க, என்ன சொல்கிறாங்க? கோணத்தில் ரவி வெள்ளி கூடியிருக்கும் போது காணும் இப்புவியில் உதித்த காலைக்கு யோகம்தானே, யோகம்தான். ஆனால் அடுத்த என்ன சொல்கிறாங்க? ஊனவே அங்கவீனத்தோடு மனைவி தானும் பூனவே கிடைக்கும் என்று புகழுவாய் புவியோருக்கே. முதல் ரெண்டு பேரில் யோகம் சொல்லிட்டார், மறு ரெண்டு வரியில் மனைவிக்கு உடல் உச்சமாகும் சொல்கிறார். இந்த கருத்து சொல்லி தான் இந்த ஜாதகருடைய அப்பா அம்மா என்கிட்ட பொருத்தமாக வரவே இல்லை, வரல. இப்போ சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்திருக்காங்க. ஆக சுருதியில் என்ன சொல்கிறதோ சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதற்கு மீண்டும் ஒரு சான்று. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சியில்லை என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.